பாபர், உங்களோட கடைசி போர் எது?
நான் ஆப்கானியர்களுக்கு எதிராக எனது கடைசி போரை நடத்தினேன், காக்கரா போர்.
காக்ரா போர் எந்த ஆண்டு நடந்துச்சு?
அது 1529இல் நடந்தது.
உங்களுக்கு எதிராக யார் சதி பண்ணாங்க?
அதாவது சுல்தான் இப்ராஹிம் லோடியின் சகோதரரான முகமது லோடியும் அவரது மருமகனான சுல்தான் நஸ்ரத் ஷாவும் எனக்கு எதிராக சதி செய்தனர்.
இந்த போர்ல நீங்க யாரை முறியடிச்சீங்க?
பீகாரில் நடைபெற்ற காக்ரா போரில் பாபராகிய நான் ஆப்கானியர்களை முறியடித்தேன்.
இன்னைக்கு உங்களுக்கான ஹிஸ்டரி ஹோம்ஒர்க் என்னன்னா, முதலாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு எது? ஆன்சர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டிஎன்யூஎஸ்ஓட பிசி எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. So last time preparation PDF வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது பிசி எக்ஸாமுக்கு நான் இன்னும் எதுவுமே தொடவே இல்லை சார், இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலன்றவங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து யூஸ் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக தமிழ், ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, பாலிட்டி, INM, சயின்ஸில் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, 2024-25 கரண்ட் அஃபேர்ஸ், அப்புறம் மேக்ஸ், சைக்காலஜி பிடிஎஃப், இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் நான் எதுவுமே தொடவே இல்லைன்றவங்களுக்கு கூட இந்த ஃபுல் பிடிஎஃப் மட்டும் படிச்சுட்டு போனால் போதுமானது. ஸோ வந்து இந்த லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பிடிஎஃப் உடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 299. இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். ஸோ இந்த last time preparation PC PDF தேவைப்படுறவங்க இந்த கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா மேற்கொண்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறோம்.